டிசம்பர் 22, 2020. இன்றைய சில முக்கியமான செய்தியை பார்க்கலாம். ஸோ முக்கியமான செய்தி எதுவும் கிடையாது. ஸோ இன்றைக்கி இருக்கிற ஒரே முக்கியமான செய்தி, ஸோ நேற்று நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி தான். ஸோ அதோட ஒரு மறுபதிவாக தான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்க போது, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கனாலும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொடுக்குற பெல் சிம்பிளி கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நமக்கு சப்போர்ட்டு, உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மறுபதிவை நம்ம மறுபடியும் பார்ப்போம். ஸோ சவுதி அரேபியாவில் அனைத்து சர்வதேச விமான சேவைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார காலம் தற்காலிக தடை. சவுதி அரேபியா உள்துறை அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி பயணிகளுக்கான அனைத்து சர்வதேச விமானங்களையும் விதிவிலக்கான சூழ்நிலைகள் தவிர ஒரு வாரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக நிறுத்தி வைக்க அரசு முடிவு செய்திருப்பதாகவும் இந்த தடையானது மேலும் ஒரு வாரத்திற்கு நீடிக்கப்படலாம் ஸோ எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளதுன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு வாரத்துக்கு தடை, பட் இதை இன்னும் நீடிக்கப்படலாம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் நிறைய பேருக்கு இருந்த ஒரு சந்தேகம் என்னென்னா, நான் வந்து ப்ரோ ஜனவரியில் இந்த மாதிரி ஃப்ளைட் போட்டிருக்கேன், வந்தே பாரத்தில் நான் வந்து ஃப்ளைட் போட்டிருக்கேன், இதுக்கெல்லாம் என்ன முடிவு அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ அதற்கும் இதில் பதில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும். ஸோ பல நாடுகளில் பரவி வரும் கொரோனா வைரஸின் கோவிட்-19 ஒரு புதிய அதிக வீரியமுடைய வந்து பார்த்திங்கன்னா வகை பரவுவது குறித்து சுகாதார அமைச்சகம் சமர்ப்பித்த அறிக்கையின் அடிப்படையில் குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டவரின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பின்வரும் அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்துள்ளது. ஸோ இப்போ அந்த பின்வரும் அவசர நடவடிக்கைகள், ஸோ இது என்னென்ன நடவடிக்கைகள் இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதாக, பயணிகளுக்கான அனைத்து சர்வதேச விமானங்களையும் விதிவிலக்கான சூழ்நிலைகள் தவிர தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்திற்கு தடை செய்யப்படுகிறது. ராஜ்யத்தில் ஏற்கனவே வந்து இறங்கியுள்ள வெளிநாட்டு விமானங்கள் மட்டுமே வெளியேற அனுமதி அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஏற்கனவே வந்திருந்த விமானங்கள் இங்கே ஆல்ரெடி ஆல்ட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்க மட்டும் ரிட்டன் வெளியேறுவதற்கான அனுமதி மட்டும்தான் இருக்குது, ரிட்டன் யாரும் வர முடியாது. இரண்டாவதாக, நிலம் மற்றும் கடல் வழியாக ராஜ்யத்திற்குள் நுழைவதை தற்காலிகமாக ஒரு வார காலத்திற்கு நிறுத்தி வைக்கப்படுகிறது. இது மேலும் ஒரு வாரத்திற்கு நீடிக்கப்படலாம் அப்படின்றதை தெரிஞ்சுக்கோங்க. மூன்றாவதாக, ஐரோப்பிய நாட்டிலிருந்து அல்லது தொற்று நோய் தோன்றிய எந்த நாட்டிலிருந்தும் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் திரும்பிய அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா 2 வார காலத்திற்கு வீட்டு தனிமைப்படுத்துதலில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கவும் கோவிட்-19 பரிசோதனை செய்யவும் அறிவுறுத்தப்படுகின்றனர் என்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அவர்கள் ஒவ்வொரு 5 நாட்களும் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு பரிசோதனையுடன் வந்து பார்த்திங்கன்னா தனிமைப்படுத்துதலை தொடரவும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி தொடரவும் சொல்லி வலியுறுத்தப்படுகிறார்கள். நான்காவதாக, கடந்த 3 மாதங்களில் ஐரோப்பிய நாடு அல்லது தொற்று நோய் தோன்றிய எந்த நாட்டிலிருந்தும் வந்து பார்த்திங்கன்னா திரும்பி வந்த அல்லது அந்த நாடுகள் வழியாக சென்ற எவரும் வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும். ஸோ அந்த நாட்டிலேருந்து இந்த கடந்த 3 மாதத்தில் அந்த நாட்டிலேருந்து யாரோ வந்தவங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த நாட்டு வழியாக, அதாவது அந்த ஏர்போர்ட் வழியாக கூட நீங்கள் இறங்கி ஸ்டே பண்ணி சென்றவர்களாக கூட இருக்கட்டும், வைரஸ் பரிசோதனைக்கு அவர்கள் உட்படுத்தப்படுவார்கள். அதற்கடுத்தபடியாக சுகாதார அமைச்சகத்தினால் நிர்ணயிக்கப்பட்டபடி புதிய வைரஸ் தோன்றாத நாடுகளிலிருந்து பொருட்கள் மற்றும் விநியோக சங்கிலியின் வந்து பார்த்திங்கன்னா இயக்கங்கள் மேலே குறிப்பிட்ட தடைகளில் இருந்து விலக்களிக்கப்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த இரண்டாவது வீரியமாக வந்துட்டு இருக்கிற இந்த ஒரு பாதிப்புகள் இல்லாத நாட்டிலிருந்து பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி அது எப்பயும் போல அதாவது நடைமுறைக்கு இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக போக்குவரத்து அமைச்சகத்தின் ஒத்துழைப்புடன் இந்த நடைமுறைகள் தொடர்புடைய முன்னேற்றங்கள் மதிப்பாய்வு செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம வந்தே பாரத் மிஷன் விமானத்தை பற்றி பார்ப்போம். ஸோ அந்த விமானங்களுக்கும் தடை இருக்கா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அப்போ எனக்கு தெரியலை, நேற்று போட்டிருந்த வீடியோவில் தெரியல. ஸோ இப்போ நம்ம அதை பற்றியான ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அது என்னன்னு இப்போ நம்ம தெளிவாக படிக்கிறேன் பாருங்கள். சவுதி அரேபியாவிலிருந்து புறப்படும் ஏர் இந்தியா, அதாவது VBM Vande Bharat mission விமானங்கள் ஒரு வாரத்திற்கு நிறுத்தம். ஸோ காக்காவின் 21 டிசம்பர் 2020 தேதியிட்ட சுற்றிகைப்படி சவுதி அரேபியா அனைத்து சர்வதேச விமானங்களையும் ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி வைத்திருப்பதை குறிப்பிடுகிறது. ஆகையால் ஏர் இந்தியா VBM விமானங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்தே பாரத் மிஷன் விமானமும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்திற்கு தான் சொல்லியிருக்காங்க, அது நீடிக்கப்படும்ன்றதை இவங்க இப்போவே சொல்லிட்டாங்க. மேக்சிமம் நீடிக்க சான்சஸ் உண்டு. ஏன்னா பாதுகாப்பு கருதி இவங்க வந்து மேக்சிமம் நீடிக்க வாய்ப்புகள் அதிகபட்சமே உள்ளது. ஸோ வந்தே பாரத் மிஷன் விமானங்களும் நீடிக்க வாய்ப்புகள் அதிகபட்சமே உள்ளது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ யாராவது ஜனவரி 10 டு அதாவது ஜனவரி மாதம் 15 வரைக்கும், அதாவது இன்னையிலேருந்து எடுத்து 15 வரைக்கும் யாராவது அப்படி இருக்கீங்க டிக்கெட் போட்டவங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ரீஃபண்டை வாங்கிக்கோங்க. இந்த பிரச்சனைகள் முடிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் யாராக இருந்தாலும் நம்ம வந்து டிக்கெட்டை போட்டுக்கலாம். ஸோ அது வரைக்கும் பொறுமையாக தான் இருக்க வேண்டும். ஸோ ஏற்கனவே நார்மல் ஃப்ளைட் ஓப்பன் ஆகுமான்னு சொல்லி எல்லாருமே இயங்கிக்கிட்டு இருந்தோம். அதற்கு மேலே இப்போ இந்த சவுதி அரேபியா வந்து இன்னொரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க. இது என்னைக்கு இப்போ சரியாக போகுது அப்படின்றது தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.